வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை. வங்கதேச போராட்டத்தின் போது ஏற்பட்ட வன்முறை தொடர்பான வழக்கில் வங்கதேச தீர்ப்பாயம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. வங்கதேச போராட்டத்தின் போது ஏற்பட்ட வன்முறை தொடர்பான வழக்கில் வங்கதேச தீர்ப்பாயம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் கவியரசன். கவியரசன், சொல்லுங்க, முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கிய சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் தற்பொழுது அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்கள் என்ன, விரிவா வழங்குங்க.
வணக்கம் ரம்யா. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வங்கதேசத்துல அரசுக்கு எதிராக போராட்டம் வெடிக்கிறது. இளைஞர்கள் ஆரம்பித்த போராட்டம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் போராட்டமாக மொத்தமாகவே அரசுக்கு எதிரான ஒரு போராட்டமாக வெடித்தது. இந்த போராட்டத்துல ஈடுபட்டவர்களை காவல்துறையினர், இராணுவம் உள்ளிட்டோர்லாம் வந்து அடக்க முயற்சிக்கும் போது அந்த போராட்டம் வந்து வன்முறையாகவும் வெடிக்குது. அங்கங்க கலவரங்கள் நடக்குது. உடனே வந்து கலவரத்துல ஈடுபட்டவங்களை அடக்குறதுக்காக போர்ஸை வந்து பயன்படுத்துறாங்க. காவல்துறையினர், இராணுவம் இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் வந்து போர்ஸை பயன்படுத்தும் போது அப்படியும் வந்து அந்த போராட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. இறுதியாக பிரதமர் ஷேக் ஹசீனா வந்து பதவி விலக நேர்ந்தது. பதவி விலகினது மட்டும் இல்லாம அவர் வந்து தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக அங்கிருந்து தப்பி வந்து இந்தியாவிடம் வந்து தஞ்சம் புகுந்திருக்கிறாங்க. அவங்க வந்து இப்ப கிட்டத்தட்ட ஓராண்டாக ஒரு ஆண்டுக்கு மேலாக இந்தியாவில தான் வசிச்சுட்டு வர்றாங்க. இந்த நிலைமையில இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற அந்த வன்முறை மற்றும் உயிரிழப்பு சம்பவங்கள் தொடர்பாக வழக்கு நடக்குது. அந்த வழக்குல முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா குற்றவாளி அப்படின்னு சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. அவங்க நீதிபதி சொல்லக்கூடிய முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்திய சொந்த நாட்டு மக்களையே வந்து ஷேக் ஹசீனா வந்து கொல்றதுக்கு உத்தரவிட்டாங்க, இது வந்து சந்தேகத்துக்கு இடம் இடமின்றி உறுதியாக்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, மாணவர்கள் நடத்திய போராட்டத்தின் காரணமாக அங்க வன்முறை வெடித்தது. அதுல வந்து தன்னுடைய தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஷேக் ஹசீனா வந்து அவங்க மேல வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நீதிபதி ஒரு முடிவுக்கு வந்து அவங்க குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பு கொடுக்குறாரு.
இப்ப இந்த வழக்குல என்ன தண்டனை ஷேக் ஹசீனாவுக்கு வழங்குகிற கேள்வி எல்லாத்தையுமே இருந்தது. அதற்கு விடையாக தற்போது மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதனால ஆனா இப்ப ஷேக் ஹசீனா இந்தியாவில இருக்கிறதுனால இந்த வழக்குல இந்த தண்டனை அவருக்கு அவங்களை எந்த அளவுக்கு பாதிக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நிச்சயமாக ஒன்று புரிகிறது, இனிமேல் வந்து அவங்க வங்கதேசத்துக்குள்ள போனா அவங்களுக்கு இந்த தண்டனை நிறைவேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இது போக அவங்களுக்கு வேற எதுவும் சட்ட ரீதியான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதும் முக்கியமான கேள்வி. தற்போதைய நிலவரப்படி பார்க்கும்போது ஒரு முன்னாள் பிரதமருக்கு அந்த நாட்டினுடைய ஒரு தீர்ப்பாயம் வந்து மரண தண்டனை விதித்திருப்பது ஒரு பெரிய பரபரப்பான பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ஒருவேளை வந்து இப்ப முகமது யூனுஸ் தலைமையிலான அரசாங்கம் நடந்திருக்கக்கூடிய சூழல்ல இது இடைக்கால அரசு தான். ஒருவேளை நாளைக்கு எலெக்ஷன் நடத்தப்பட்டு ஜனநாயக முறைப்படி இன்னொரு அரசு தேர்வு செய்யப்படும் போது அவங்க இந்த வழக்கை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியல. அது ஒரு முக்கியமான கேள்வி. சர்வதேச அளவில் நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, இது ஒன்றும் புதிது கிடையாது. அப்போ கொஞ்சம் சூழ்நிலைகள் மாறினோடனே அவங்க மன்னிப்பெல்லாம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி பாகிஸ்தான்ல கூட பிரதமர்கள்லாம் நாடு கடத்தப்பட்டிருக்காங்க. ஆனா அவங்க திரும்ப வர்றதுக்கெல்லாம் வந்து சில ஆண்டுகள் அல்லது சில மாதங்கள் கழித்தெல்லாம் வந்து பர்மிஷன்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில ஷேக் ஹசீனாவோட விவகாரம் எப்படி போக போகுது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பொறுத்து இருந்து பார்க்கணும்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கவியரசன்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.